வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 201 காண்போமா? வானப்பிரஸ்தம் என்பது இல்லற வாழ்விலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ள வாழ்வாகும். ஒருவர் தன் மனைவியுடன் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்கக்கூடும். ஆனால் மன்னன் யுவனாஸ்வன் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாததால் எப்பொழுதும் மன வருத்தத்துடனேயே இருந்த காரணத்தினால் வனத்தில் இருந்த முனிவர்கள் அவரின் குறை தீர்க்க இந்திர யாகத்திற்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தனர். ஒரு நாள் இரவு தாகத்துடன் இருந்த மன்னன் யுவனாஸ்வன் யாகசாலைக்குள் நுழைந்தார். பிராமணர்கள் அனைவரும் படுத்திருப்பதை கண்ட அவர் ஒரு கும்பத்தில் பூஜை செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த நீரை குடித்து விட்டார். அது அவர் மனைவிக்கு குழந்தை பிறப்பதற்காக மந்திரத்தால் நிரப்பப்பட்ட நீராகும். காலையில் கும்பத்திலே நீர் இல்லாமல் இருப்பது கண்ட பிராமணர்கள் அதை குடித்தது யார் என்று கேட்டனர். மன்னனே அதை குடித்தது என்பதை அறிந்த பொழுது அனைவரும் பெரிதும் அதிர்ச்சி அடைந்தனர். இதுவும் பகவானுடைய செயல்தான் என்று அவர்கள் பகவானை பிரார்த்திக்க தொடங்கினர். தங்களுடைய வேண்டுதல்களையும் பகவானிடமே சமர்ப்பித்தனர். பிறகு காலப்போக்கில் சக்தி வாய்ந்த ஒரு மகன் மன்னன் யுவனாஸ்வனின் வயிற்றில் வலது பக்கத்தை கிழித்து கொண்டு பிறந்தான். வயிறு கிழிக்கப்பட்டதால் மன்னன் மரணம் அடைந்து விடக்கூடாது என்று பிராமணர்கள் தங்களுடைய மந்திர பலத்தால் மன்னனை உயிருடன் இருக்கச் செய்தனர். பிறந்த குழந்தையானது தாய்ப்பாலுக்காக விடாமல் அழுது கொண்டே இருந்ததால் பிராமணர்கள் அனைவரும் மிகவும் வருத்தப்பட்டு இந்த குழந்தையை கவனித்துக் கொள்ளப் போகிறவர் யார் என்று கேட்டனர். பிறகு அந்த யாகத்தில் வழிபடப்பட்ட இந்திரன் வந்து அழாதே என்று கூறி குழந்தையை தீண்டினார். பிறகு இந்திரன் தனது ஆள்காட்டி விரலை குழந்தையின் வாயில் வைத்து உறிஞ்சச் செய்து குழந்தையின் அழுகையை நிறுத்தினான். இந்திரனுடைய விரலில் வரும் அமிர்தத்தை சுவைத்து தாய்ப்பால் என்று கருதி குடிக்கத் தொடங்கியது. இந்த சம்பவத்திற்கு பின் கடும் தவங்களை இயற்றிய மன்னர் யுவனாஸ்வன் சித்தி அடைந்து விட்டார். என்னிடமிருந்து பாலை பருகியவன் என்ற பொருளில் அந்த குழந்தைக்கு மாந்தாதா என்று இந்திரன் பெயரிட்டான். யுவனாஸ்வனின் மகனான மாந்தாதா சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டு 7 தீவுகளை கொண்ட உலகையும் ஆண்டு வந்தார். மக்களுக்கு துன்பம் விளைவித்த ராவணன் போன்ற அசுரர்களுக்கும் மோசக்காரர்களுக்கும் தன்னுடைய பலத்தால் பயங்கர அச்சத்தினை ஏற்படுத்தினார். அதனால் அனைவரும் மாந்தாதாவை கண்டு அஞ்சியதால் திரிசத்தசியு என்ற பெயரினை பெற்றார். இவர் சிறந்த பகவானின் பக்தராக விளங்கி யாகங்களையும் வேத மந்திர பாராயணம் இவை அனைத்தும் செய்து பகவானை வழிபட்டார். அடிவானத்தில் பிரகாசித்துக் கொண்டு சூரியன் உதயமாகும் இடத்திலிருந்து அது மறையும் இடம் வரையுள்ள எல்லா இடங்களும் புகழ்பெற்ற மாந்தாதாவிற்கு சொந்தம் என்று கூறப்பட்டது. சசபிந்துவின் மகளான பிந்துமதியின் மூலமாக மாந்தாதா பிருகுஸ்தன், அம்பரீஷன் மற்றும் முச்சுகுந்தன் என 3 மகன்களை பெற்றெடுத்தார். இவர்களுள் முச்சுகுந்தன் சிறந்த யோகியாக விளங்கினார். மாந்தாதாவிற்கு 50 பெண் குழந்தைகள் பிறந்தன. இவர்கள் அனைவரையும் சௌபரி மாமுனிவர் திருமணம் செய்து கொண்டார். எப்படி தெரியுமா? சௌபரி முனிவரின் வீழ்ச்சி. சௌபரி முனிவர் ஒரு சமயம் யமுனையில் நீராடி கொண்டிருக்கையில் மீன்கள் கூட்டம் கூட்டமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை கண்டார். அவர் மனதில் இல்லற சுகம் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று.
மன்னன் மாந்தாதாவிடம் வந்து தன் விருப்பத்தை வெளியிட்டு அவரது புத்திரிகளில் ஒருவரை திருமணம் செய்து கொடுக்குமாறு கேட்டார். மன்னனும் அதற்கு மறுப்பு சொல்லாமல் மகிழ்ச்சியோடு தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற நான் காத்திருக்கிறேன். என் புத்திரிகளில் யார் உம்மை விரும்புகின்றார்களோ அவர்களை நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன் என்றார். முதுமையின் காரணமாக பலவீனமடைந்திருந்த முனிவரோ, நான் ஒரு யோகி என்பதை உணர்ந்து மன்னனின் பெண்கள் எவரும் தன்னை விரும்பவில்லை என்றால் என்ன செய்வது என்று எண்ணி தன்னுடைய யோக பலத்தால் தன்னை இளமையானவராகவும் அழகுள்ளவராகவும் மாற்றிக்கொண்டார். அரண்மனை தூதுவன் அவரை அந்தப்புறத்திற்கு அழைத்துச் செல்ல அவருடைய அழகினை கண்டு மன்னனின் 50 புதல்விகளும் அவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டனர். மன்னன் 50 புதல்விகளையும் மகரிஷிக்கு திருமணம் செய்து கொடுத்தார். சௌபரி மகரிஷி தன்னுடைய யோக பலத்தால் அழகிய மாட மாளிகைகளையும் நவரத்தின குவியல்களையும் பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் உண்டாக்கி தன்னுடைய மனைவியரை திருப்திப்படுத்தினார். 8 வகையான சித்திகள் சௌபரி முனிவருக்கு உண்டு. மந்திரங்களை உச்சரிப்பதில் வல்லவர். தன்னுடைய தவ வலிமையால் தன் மனைவிகள் அனைவரையும் திருப்திப்படுத்தினார். மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தார். 7 தீவுகளை கொண்ட முழு உலகிற்கும் பேரரசராக விளங்கிய மாந்தாதா சௌபரி முனிவரின் ஐஸ்வர்யத்தை கண்டு ஆச்சரியத்தால் ஸ்தம்பித்து போனார். மன்னன் மாந்தாதாவிற்கு தான் உலகிற்கே பேரரசன் என்ற அகங்காரம் இருந்தது. சௌபரி முனிவரை கண்ட பிறகு அதனையும் கைவிட்டார். ஜட உலகில் புலன் இன்பத்தை அனுபவித்து வந்த சௌபரி மகரிஷிக்கு எது உண்மையான திருப்தி என்பதனை புரிந்து கொண்டார். தான் வீழ்ச்சி அடைந்ததை நினைத்து வருத்தப்பட்டார். ஒரு முறை கருடன் சாப்பிட விரும்பிய மீனுக்கு சௌபரி முனிவர் அடைக்கலம் கொடுத்தார். அதனால் கருடன் ஏமாற்றப்பட்டார். இது ஒரு அபராதமாகும். இந்த குற்றத்தை செய்த காரணத்தினாலேயே சௌபரி முனிவர் தன்னுடைய யோக முறையில் இருந்து விழுந்தார். உலகியல் இன்பங்களை துறந்து வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்றுக்கொண்டு வனத்திற்கு சென்றார். ஆத்ம ஞானம் பெற்றவரான முனிவர் வனத்திலே கடும் தவங்கள் செய்து பக்தி தொண்டில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். பரீட்சித்து மன்னனே, சௌபரி மகரிஷியின் ஆன்மீக சக்தியாக அவரை தொடர்ந்து அவரது மனைவிகளும் ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்து பகவானுடைய ராஜ்யத்திற்கு சென்றனர். மாந்தாதாவின் வம்சத்தை பற்றி பார்ப்போம். மாந்தாதா மகாராஜாவின் வம்சம் ஸ்ரீ சுகர் கூறத் தொடங்கினார். பரீட்சித்து மன்னனே, மாந்தாதாவின் மகன்களுள் மிகவும் பிரசித்தி பெற்றவர் அம்பரீஷன் ஆவார். இவர் பெரும் புகழோடு விளங்கினார். இந்த அம்பரீஷனை அவரது பாட்டனரான யுவனாஸ்வன் தன் மகனாக தத்து எடுத்துக்கொண்டார். அம்பரீஷனின் மகன் யவ்வனாஸ்வன், இவர் மகன் ஹாரீதன். மாந்தாதாவின் வம்சத்தில் அம்பரீஷன், ஹாரீதன், யவ்வனாஸ்வன் இம்மூவரும் மிகவும் சிறப்பு பெற்றவர்களாவர். புருகுஸ்தன் நாகர்களுடைய சகோதரியான நர்மதையை திருமணம் செய்து கொண்டார். மாந்தாதா புத்திரரான பிருகுஸ்தரின் வம்சத்தை உனக்கு விவரிக்கும் முன் எப்படி பிருகுஸ்தன் நர்மதையை திருமணம் செய்து கொண்டார் என்பதை கூறுகிறேன் என்றார். கீழ்லோகமான ரசாதளத்தில் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் கடாட்சத்தால் பிருகுஸ்தன் நாகர்களுடைய மிகவும் தொந்தரவு செய்து வந்த மற்றும் அவர்களுடைய எதிரியான கந்தர்வர்கள் அனைவரையும் அழித்து நாகர்களை பயமின்றி வாழச் செய்தார். பிருகுஸ்தன் நர்மதையால் ரசாதள லோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின் கந்தர்வர்களை கொண்ட விருத்தாந்தத்தை எவன் ஒருவன் சொல்கிறானோ அவனுக்கு சர்ப்பங்களால் தீங்கு எதுவும் நேரிடாது என்ற வரத்தையும் நாகர்கள் அளித்தனர். பிருகுஸ்தரின் மகன் திரிசத்தஸ்யோ, அவர் மகன் அனரண்யன், அனரண்யனின் மகன் ஹரியஸ்வன், அவரது தந்தை பிராருணன், பிராருணன் மகன் திரிபந்தன், திரிபந்தனின் தந்தை சத்தியவிரதன். இவர் திரிசங்கு என்று பெரும் புகழ் பெற்றார். ஒரு பிராமண புத்திரியின் திருமணத்தின் பொழுது அவளை திரிசங்கு கடத்திச் சென்றார். அதனால் அவரது தந்தை ஒரு சண்டாளனாகும்படி திரிசங்குவை தவித்து விட்டார். அதன் பிறகு விஸ்வாமித்திரரின் தவபலத்தால் ஜட உடலினோடு சொர்க்கலோகம் சென்றார். தேவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர் அங்கிருந்து வரும் வழியில் தலைகீழாக விழுந்தார். இருப்பினும் விஸ்வாமித்திரரின் சக்தியால் அவர் நடுவழியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு அவருக்காக அங்கேயே ஒரு சொர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். இன்றும் ஆகாயத்தில் தலைகீழாக திரிசங்கு தொங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சொர்க்கம் திரிசங்கு சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. திரிசங்குவின் மகனாக ஹரிச்சந்திரன் பிறந்தான். ஹரிச்சந்திரனை குறித்து விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் கலகம் உண்டாகி பல வருஷ காலம் விரோதம் இருந்து வந்தது. ஹரிச்சந்திரனுக்கு புத்திரன் இல்லாத காரணத்தினால் மிகவும் வருத்தப்பட்டு வந்தார். எனவே ஒரு சமயம் நாரதரின் அறிவுரையின்படி அவர் வருணனிடம் சரணடைந்து, எனக்கு மகன் இல்லை, தாங்கள் எனக்கு ஒரு மகனை கொடுப்பீர்களா? எனக்கு ஒரு மகன் பிறந்தால் அவனையே யாக பசுவாக்கி யாகம் செய்து உங்களை திருப்திப்படுத்துவேன் என்று வேண்டினான். வருண பகவானும் ஹரிச்சந்திரனுக்கு புத்திரன் பிறக்க அனுகிரகித்தார். அதன்படியே ஹரிச்சந்திரனுக்கு புத்திரன் பிறந்தான். ரோஹிதன் என்று பெயரிட்டான். புத்திரன் பிறந்து சில நாட்களுக்கெல்லாம் ஹரிச்சந்திரனின் வாக்குறுதியை நினைவுபடுத்த வருணன் வந்தான். வெகு நாட்களுக்கு குழந்தை இல்லாது இப்பொழுது பிறந்திருப்பதால் குழந்தைக்கு பல் முளைக்கும் வரை பொறுத்து இருக்குமாறு வேண்டினான் ஹரிச்சந்திரன். குழந்தைக்கு பல் முளைத்ததும் வருணன் வந்து வாக்குறுதியை நினைவுபடுத்தினான். அவனுடைய எல்லா பற்களும் விழுந்தவுடன் பலியிட தகுதி உடையதாகும் என்று பதிலளித்தார். ஒவ்வொரு முறையும் வருணன் வந்து கேட்கும் பொழுதெல்லாம் ஹரிச்சந்திரன் வருணனை மற்றொரு சமயம் வரச் சொல்லி ஏதாவது சாக்குகள் சொல்லுவதாகவே இருந்தார். தந்தைக்கும் வருணனுக்கும் இடையே நடக்கும் வாக்குவாதங்கள் ரோஹிதனுக்கு பிடிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த ரோஹிதன் வனத்திற்கு சென்று விட்டான். அடுத்த முறை வருணன் வந்தபொழுது புத்திரன் இல்லாது இருப்பதைக் கண்டு கோபமுற்று ஹரிச்சந்திரனை மகோதரம் எனப்படும் கொடிய நோய் பற்றுமாறு சாபமளித்து விட்டு சென்றான். தந்தை கொடிய நோயால் வாடுவது பற்றி கானகத்தில் இருந்த மகனுக்கு செய்தி எட்டியது.
உடனேயே நாட்டிற்கு திரும்ப எண்ணினான். ஆனால் இந்திரன் அதனை விரும்பவில்லை. இந்திரன் ஒரு வயோதிக வேடமிட்டு வந்து ரோஹிதனை தீர்த்த யாத்திரை சென்று வந்தால் தந்தையின் உடல் குணமாகும் என்று தீர்த்த யாத்திரைக்கு அனுப்பிவிட்டார். யாத்திரை முடிந்து வந்து ரோஹிதன் ஊர் திரும்பும் பொழுது மறுபடியும் இந்திரன் முன்போலவே வந்து தடுத்தான். இவ்வாறாக 5 வருடங்கள் ஓடிவிட்டன. 6வது வருடம் தீர்த்த யாத்திரையின் பொழுது ரோஹிதனால் நாட்டிற்குள் நுழைய முடிந்ததா? நடந்தது என்ன என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 202 காண்போமா? நன்றி, வணக்கம்.